أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت.
நம்முடைய இலக்கு தான் என்ன? எதை நோக்கி பயணிக்க வேண்டும், எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டிய தருணம் இது. ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் மிக கொடூரமாக கொடுமைப்படுத்தப்பட்டு நெருப்பிலே காய்ச்சப்பட்டு கம்பியினால் அவர்களுடைய முதுகிலே சூடு வைக்கப்பட்டு அந்த சூட்டின் காரணமாக அவர்களுடைய முதுகெலும்புகளிலிருந்து மச்சைகள் அப்படியே இரத்தமாக ஒழுகி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய ரசூலே, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால், கலிமா சொன்ன காரணத்தினால், முஸ்லிம்கள் என்கிற காரணத்தினால் நாங்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறோம் நபியே, நாங்கள் வேதனைப்படுத்தப்படுகிறோம் நபியே, நாங்கள் சூடு போடப்படுகிறோம் நபியே, எங்களால் சுஜூது செய்ய முடியவில்லை நபியே, எங்களால் குர்ஆன் ஓத முடியவில்லை நபியே, யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வீர்களா நபியே? ரசூலின் ஒரு அனுதாபி, ஒரு சஹாபி ஓடி வந்து அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தான் பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வேதனையை சொல்லி அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும் நபியே, எங்களால் சுஜூது செய்ய முடியவில்லை, எங்களால் ருக்கு செய்ய முடியவில்லை, எங்களால் தவாஃப் செய்ய முடியவில்லை, எங்களால் குர்ஆன் ஓத முடியவில்லை, நாங்கள் முஸ்லிம்கள் என்கிற காரணத்தினால் தெருவிலே இறங்கி நடக்க முடியவில்லை, வீடு ஏறி வந்து அடிக்கிறார்கள் நபியே, கொடுமைப்படுத்துகிறார்கள் நபியே, எரிகிற நெருப்பிலே போட்டு எங்களை வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நபியே என்ற அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொறுத்துக் கொள்ளுங்கள் ஹப்பாப், பொறுத்துக் கொள்ளுங்கள் ஹப்பாப், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், சன்ஆவிலிருந்து ஹதரத் மௌத் வரையிலும் ஒரு பெண்மணி, ஒரு பெண், ஆண் அல்ல, ஒரு பெண், அவள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் பயப்படாமல் அல்லது அவளுடைய உடன் இருக்கிற ஆட்டினுடைய விஷயத்தில் ஓநாயை தவிர வேறு எதையும் பயப்படாமல் பயணிக்கிற ஒரு காலகட்டம் வரும் ஹப்பாப்.
என்று வேதனையோடு வந்து நிற்கிற ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஆறுதல் சொன்ன விஷயத்திலே ஒரு விஷன் இருந்தது, ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தது, ஒரு இலக்கு இருந்தது. கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள், ஒரு காலம் வரும். இன்றைக்கு சுஜூது செய்ய அனுமதிக்கவில்லையா? இன்றைக்கு தவாப்பு செய்ய அனுமதிக்கவில்லையா? இன்றைக்கு தொப்பியோடு தாடியோடு நடப்பதற்கு, நிம்மதியாக நடப்பதற்கு தமிழகத்திலே வழி இல்லையா? இது போன்ற குமரல்கள் தமிழகத்தினுடைய இஸ்லாமிய இளைஞர்களிடத்திலே, பெரியவர்களிடத்திலே, பெண்களிடத்திலே, தாய்மார்களிடத்திலே இருக்கிறது. நாம் என்ன இரண்டாம் தர குடிமக்களா? இங்கே மாட்டுக்கறி சாப்பிடுவது பெரும் குற்றமாக நினைத்து அடித்து படுகொலை செய்யப்படுகிற ஒரு காலகட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே என்று ஏக்க பார்வை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள், பொறுத்துக் கொள்ளுங்கள் ஹப்பாப், ஒரு காலம் வரும் என்று. அந்த காலம் 23 ஆண்டுகளிலேயே, 23 ஆண்டுகளிலேயே அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கி கொடுக்கப்பட்ட வரலாறை ஃபத்ஹு மக்கா வெற்றி என்று புகாரியிலும் முஸ்லிமிலும் இன்ன பிற கிரந்தங்களையும் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகமே, நம்முடைய நிலைமை என்ன? நம்முடைய நிலைமை என்ன? நாம் 1992க்கு முன்னால் எப்படியும் வாழ்ந்திருப்போம். 92க்கு பின்னால் நம்முடைய உணர்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டது. இந்தியாவினுடைய ஜனநாயகத்தினுடைய அடையாள சின்னமான 800 ஆண்டு காலங்கள் பழமை வாய்ந்த பாபரி மஸ்ஜித் தகர்க்கப்பட்டதற்கு பின்னால் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒன்றிணைய ஆரம்பித்தார்கள். இந்த நாட்டிலே நமக்கு பாதுகாப்பில்லையா? இந்த நாட்டிலே நாம் உரிமையோடு வாழவில்லையா? வாழ முடியவில்லையா? இந்த நாட்டிலே நம்முடைய மஸ்ஜிதுகளுக்கு பாதுகாப்பு இல்லையா என்று களம் இறங்கிய முஸ்லிம் சமூகம், 1992 களம் இறங்கிய முஸ்லிம் சமூகம் குர்ஆனின் அடிப்படையில், ஹதீஸின் அடிப்படையில் ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பதாக இருந்தால் 23 ஆண்டு காலங்களில் இந்தியாவை இஸ்லாமிய மயமாக்கி இருக்க வேண்டும். குர்ஆனின் அடிப்படையிலே, ஹதீஸின் அடிப்படையிலே பயணிக்க ஆரம்பித்திருந்தால் இன்றைய தினம் நரேந்திர மோடிக்கு பகரமாக ஒரு இஸ்லாமியன் இந்த இந்தியாவை ஆட்சி செய்திருக்க வேண்டும். ஆனால் நேர்மாறாக 92க்கு பின்னால் நம்முடைய உணர்வுகள் ஒருங்கிணைக்கப்பட்டது. அரசியல் ரீதியான இயக்கங்கள், வலுவான இயக்கங்கள் வேண்டும் என்று நம்முடைய இளைஞர்கள் தெருவுக்கு வர ஆரம்பித்தார்கள். வீட்டிலேயே இருந்து கொண்டிருந்த நம்ம தாய்மார்கள் கூட ரோட்டிலே இறங்கி ஆர்ப்பாட்டத்திற்காக வேண்டி அணிவகுத்து நின்றார்கள்.
92, 2002, 2012, 2015 நாம் அந்த இலக்கை அடைந்திருக்க வேண்டும். 2016 வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்தியாவை ஆள வேண்டிய முஸ்லிம் சமூகம், நறுமை இஸ்லாமிய இளைஞர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, கொஞ்சம் ஆழ்ந்து கவனியுங்கள். 23 ஆண்டு காலங்களில் 4 லட்சம் சதுர கிலோமீட்டர்களை தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்துவிட்டு சன்ஆவில் இருந்து ஹலராமத் வரையிலும் ஒரு பெண் தன்னந்தனியாக பயணிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நிம்மதியான ஆட்சியை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் 2015 இந்தியாவிலே ஆட்சியில் அமர்ந்திருக்க வேண்டும். நேர்மாறாக 2014 நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருகிறார். இங்கே ஏதோ ஒரு தவறு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.